இந்த உலகத்துல யாருக்கா இருந்தாலும் சரி, அது எந்த உறவா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, இல்ல முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, நம்பிக்கை துரோகம் மட்டும் பண்ணிடாதீங்க. அது மிகப்பெரிய பாதிப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு குடுத்தே தீரும். நீங்க அதுக்கு எது பரிகாரம் பண்ணுனாலும், எந்த கோயில்ல போய் பரிகாரம் பண்ணாலும், எந்த கோயில்லயே போய் சரண்டரே அடைஞ்சாலும், எந்த புண்ணிய நதியில போய் குளிச்சுட்டு வந்தாலும், அந்த பாவத்துக்கு விமோச்சனம் என்பது கிடையவே கிடையாது. அதே போல நீங்க ஏமாந்தவங்களுக்கும் அந்த ஒரு ஏமாற்றத்துக்கு உண்டான வலியும், வேதனையும் பயங்கரமா இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க வலியும், வேதனையும் அனுபவிக்கிறாங்களோ, அத விட பல மடங்கு உங்களுக்கு உங்களுக்கு மட்டுமில்ல, உங்க குடும்பத்தாருக்கும், குழந்தைகளுக்கும் பாதிப்பு தரக்கூடியது. தயவு செய்து யார்கிட்ட வேணாலும் எதிரியா கூட இருந்து எந்த தப்பும் கிடையாது. ஒரு பெரிய பாதிப்பு குடுத்துடாது. ஆனா, நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்கன்னா, அத விட ஒரு கொடுமையான வியாதி நீங்க இந்த உலகத்தில பார்த்துடவே முடியாது. நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. தயவு செய்து தவறு பண்ணாதீங்க.